கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, மன்னிக்க மறவாதே. நீ உன் வாய்மொழிகளால் சிக்குண்டாய், உன் வாயின் வார்த்தைகளால் பிடிபட்டாய். இப்பொழுது என் மகனே, உன் சிநேகிதருடைய கையில் நீ அகப்பட்டு கொண்டபடியால் நீ உன்னை தப்புவித்து கொள்ள ஒன்று செய். நீதிமொழிகள் ஆறு இரண்டு மூன்று. ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு அமெரிக்காவில் உள்ள வெர்ஜீனியா மாநிலத்தின் சட்டப்பேரவைக்கு போட்டி ஏற்பட்டது. அதில் இருபத்தி மூணு வயதுள்ள இராணுவ அதிகாரி ஒருவர் போட்டியிட்டார். தன்னுடைய பிரச்சாரத்தில் அவரை எதிர்த்து போட்டியிட்டவரை பற்றி தரக்குறைவாக பேசிவிட்டார். எதிர்த்து போட்டியிட்டவருக்கு அது கோபத்தை உண்டாக்கியது. அவர் ஒரு கம்பை கொண்டு தடியால் அந்த இராணுவ அதிகாரியை தாக்கிவிட்டார். இராணுவ அதிகாரிக்கு ஆதரவாக வந்த வீரர்கள் அங்கு ஒருவருக்கொருவர் பிரச்சனையை உண்டாக்கினர். ஒரு கலவரம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை உருவானது. ஆனால் அந்த இராணுவ அதிகாரி எழுந்து தன்மேல் பட்ட தூசியை துடைத்துவிட்டு வீரர்களையும் அழைத்து கொண்டு அந்த இடத்தை விட்டு வெளியேறிவிட்டார். அடுத்த நாள் இராணுவ அதிகாரி அந்த எதிரி கட்சிக்கு ஒரு கடிதம் எழுதினார். ஒரு ஹோட்டலில் தன்னை சந்திக்கும்படி கேட்டுக்கொண்டாராம். எதிராளி அங்கு தன்னை மன்னிப்பு கேட்கும்படிதான் சொல்லுவார், அல்லது மீண்டும் ஒரு கலவரம் வெடிக்கும் என்று எண்ணிக்கொண்டு சென்றார். ஆனால் அந்த இராணுவ அதிகாரியோ தன்னை அடித்தவனிடம் தான் தரக்குறைவாக பேசியதற்காக மன்னிப்பு கேட்டாராம். மற்றவர்கள் என்ன நினைத்தார்கள்? இது அரசியலுக்கு சாதகமாக நடந்தது என்று எண்ணினர். ஆனால் அந்த இராணுவ அதிகாரி தனக்கு மனச்சமாதானம் பெறவும் தன் பிரச்சாரத்தை தொடரவும் அது பயனளிக்கும் என்று எண்ணினார். அந்த இராணுவ அதிகாரி யார் தெரியுமா? அவர்தான் பின்னாளில் அமெரிக்க அதிபரான ஜார்ஜ் வாஷிங்டன். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நாம் ஒரு பிரச்சனை ஏற்பட்டால் மற்றவர்கள் என்னிடம் வந்து மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். ஆனால் நாம் மற்றவர்களை மன்னிக்க தயாராக இருக்க வேண்டும் என்பதை இந்த சம்பவம் நமக்கு உணர்த்துகிறது. ஆண்டவரும் தனக்கு விரோதமாய் செயல்பட்ட ஒவ்வொருவரையும் மன்னிக்கிறதை பார்க்கிறோம். சிலுவையின் கடைசி நிலைமையிலும் ஆண்டவர் பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்று தன்னை குத்தினவர்கள், காயப்படுத்தினவர்கள், துப்பினவர்கள், அடித்தவர்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து இவர்களுக்கு மன்னியும் என்று பிதாவினிடம் வேண்டுதல் செய்வதை நாம் பார்க்கிறோம். நமது வாழ்க்கையிலும் நம்மை பற்றி அவதூறாய், நம்மை பற்றி வேண்டாத காரியங்களை பேசினவர்கள், நமது முகத்திற்கு முன்பாக இழிவானவைகளை பேசினவர்களை நாம் மன்னிக்க ஆயத்தமாய் இருக்கிறோமா, அல்லது நம் மனதிற்குள்ளே வைத்து வெறுப்பை சம்பாதிக்கிறவர்களாய் இருக்கிறோமா என்று யோசிப்போம். மன்னிப்பு கேட்பதை மிகச்சிறந்த ஒரு குணமாகும். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. மன்னிப்பதற்குரிய காலத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர். அப்படிப்பட்ட காலத்தை நாங்கள் போக்கடிக்காமல் ஆண்டவரே அதை பயன்படுத்தி கொண்டு நாங்கள் பிறரிடமோ பிறர் எங்களிடமோ தவறுகள் வேண்டாத வார்த்தைகள் பேசியிருந்தால் ஆண்டவரே அதை மன்னிப்பதற்கு நாங்கள் மறவாதபடி மன்னிப்பதற்கும் மன்னிப்பு கொடுப்பதற்கும் எங்களுக்கு கிருபை செய்தருளும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை இந்த நாளில் கொடுத்து எங்களை ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.